வணக்கம் மாணவ செல்வங்களே, நம்ம ஏற்கனவே இயல் ஐந்தில் உள்ள நாட்டுப்புற கைவினை கலைகள் சென்ற வகுப்பில் முதல் பகுதி பார்த்தோம். அப்படி தானே? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மண்பாண்ட கலை வந்து பார்த்தோம் இல்லையா? மண்பானை செய்கிறது எப்படி அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் சுடுமண் சிற்பங்கள் பார்த்தோம். இப்போ அதோட இரண்டாவது பகுதியை நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது மூங்கில் கலை. மூங்கிலால் கூடைகளும் ஏணிகளும் மட்டும்தான் செய்வார்கள் என நினைத்திருக்கிறோம், அப்படித்தானே? மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன. இதோ பாருங்கள், மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுர தட்டி, கூரை தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளு கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய் என எத்தனையோ பொருட்கள் மூங்கில் மூலம் உருவாக்கப்படுகின்றன. இப்போ சுருக்கமாக நம்ம வந்து சொன்னோம்னா, பிறந்த குழந்தைக்கு விளையாட்டு பொருள் முதல் இறந்தவரை எடுத்து செல்லும் பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகிறது. திருமணத்தின் போது துணிகள், பழங்கள், பலகாரங்கள் முதலியவற்றை வைத்து கொடுப்பதற்கு சீர்கூடைகளை பயன்படுத்துவார்கள் என்று நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், அப்படிதானே? அது மட்டும் இல்லாமல் கடவுள் வழிபாட்டின் போது வெற்றிலை பாக்கு, பூ, பழம் போன்றவற்றை முறத்தில் வைத்து படைக்கும் வழக்கமும் சில பகுதிகளில் இருந்திருக்கிறது. சரியா? சரி, அடுத்து நம்ம வந்து பாய் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். பாய் என்பது படுக்க பயன்படுவது. அதில் வேறு என்ன சிறப்பு இருக்கிறது அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். ஆனால் பாயில் பல வகை உண்டு. குழந்தைகளை படுக்க வைப்பது தடுக்குப்பாய், உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய், உட்காரவும் படுக்கவும் உதவுவது திண்ணைப்பாய், திருமணத்துக்கு பயன்படுத்துவது பட்டுப்பாய், இஸ்லாமியர் தொழுகைக்கு பயன்படுத்துவது தொழுகைப்பாய். இப்படிப்பட்ட பல வகை பாய்கள் உண்டு. இங்கே பாய்கள் முற்காலத்தில் பாய்மர கப்பல்களில் பயன்படுத்துவதும் பாய்தான். இதனை புறநானூற்று கூம்பொடு புறநானூரில் வந்து கூம்பொடு மீப்பாய் களையாது எனும் அடியால் குறிப்பிடப்படுகிறது. இப்போது திருமணத்திற்கு பயன்படுத்தும் பட்டு பாய்களில் மணமக்கள் பெயர்கள் இடம்பெற்றிருப்பதை நம்ம வந்து பார்த்துருக்கோம், அப்படிதானே? பெயர்கள் மட்டுமின்றி குத்து விளக்கு, மயில், பூக்கள் போன்றவை வழிபாட்டு சின்னங்களும் கூட பாய்களில் இடம்பெறுவது உண்டு. பாய் பின்னுவதும் ஒரு சிறந்த கலைதான்.
அடுத்து பனை ஓலை அரங்கத்தில் நம்ம வந்து பார்ப்போம். பனை ஓலை என்றதும் உங்களுக்கு என்ன வந்து நினைவுக்கு வரும்? ஓலைச்சுவடி தான் நமக்கு வந்து நினைவுக்கு வருது, அப்படி தானே? ஆமாம். பழந்தமிழ் இலக்கியங்களை எல்லாம் நமக்காக பாதுகாத்து வைத்திருந்தவை பனை ஓலை. அது மட்டுமல்லாமல் பனை ஓலைகளினால் பல வகையான பொருட்கள் உருவாக்கப்படுகின்றன. இவற்றையெல்லாம் பா பார்க்கும்போது குழந்தைகளுக்கான கிளுகிளுப்பை, பொம்மைகள், பொருட்களை வைத்துக்கொள்ள உதவும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, விசிறி, தொப்பி, ஓலைப்பாய் எல்லாம் இருக்கின்றன. பனை மட்டை நாரிலிருந்து கயிறு, கட்டில், கூடை போன்றவை செய்யப்படுகிறது. பனைமரம் தோற்றத்தில் மட்டுமல்லாமல் பயன் தருவதிலும் கூட மிகவும் உயர்வான மரமாகத்தான் இருக்கிறது. சரி, அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது பிரம்பு கலை. பிரம்பு அரங்கிற்கு நம்ம வந்து சென்று பார்ப்போம். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. இங்கு குழந்தைகளுக்கான தொட்டில், பெரியவர்களுக்கான கட்டில், ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, பழக்கூடை, இடியாப்ப தட்டு, அர்ச்சனை தட்டு, வெற்றிலை பாக்கு பெட்டி என வகை வகையான பொருட்கள் பிரம்பிலே உள்ளன. பிரம்பு ஒரு தாவரம் தானே, அதனை எப்படி உலோகம் போல் வளைத்து பொருட்களை செய்ய முடிகின்றது? அதுதான் பிரம்பின் சிறப்பு. முதல்ல பிரம்பினை நெருப்பில் காட்டி சூடுபடுத்துவார்கள். சூடான பிரம்பை நட்டு வைத்திருக்கும் இரண்டு கடப்பாறைகளுக்கு இடையே செலுத்தி வளைப்பார்கள். அது வேண்டிய வடிவத்தில் கம்பி போல வளையும். பின்னர் அதை தண்ணீரில் நனைத்து வைத்துவிட்டால் அப்படியே நிலைத்துவிடும். பிறகு அவற்றை இணைத்து சிறு ஆணிகளை அரைந்தும் சிறு பிரம்பு இலைகளை கொண்டு கட்டியும் தேவையான பொருட்களாக மாற்றுவார்கள். பிரம்பு மிகவும் குளிர்ச்சியானது. எனவே அதில் அமர்வதும் படுப்பதும் உடல் நலத்துக்கு நல்லது. மேலும் பிரம்பு போல் வீட்டுக்கு அழகையும் கொடுக்கும் பொருட்கள் வேறு எதுவும் இல்லை. நாட்டுப்புற கைவினை கலைகளை பற்றி நாம் வந்து பார்த்தோம், அப்படிதானே? சரி, இது மட்டுமல்ல, மண் பொம்மைகள் செய்தல், மர பொம்மைகள் செய்தல், காகித பொம்மைகள் செய்தல், தஞ்சாவூர் தட்டு செய்தல், சந்தன மாலை, ஏலக்காய் மாலை செய்தல், மாட்டு கொம்பினால் கலைப்பொருட்கள் செய்தல், சங்கு, கிளிஞ்சல் போன்ற பொருட்களை உருவாக்குதல் என இன்னும் பல வகையான கைவினைப் பொருட்கள் உள்ளன. இவற்றை பற்றி அறிந்து கொண்டால் மட்டும் போதாது. இவை போன்ற கைவினைப் பொருட்களை வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் அவற்றை உருவாக்கும் கலைஞர்களுக்கும் ஊக்கு கலைஞர்களையும் ஊக்குவிக்க வேண்டும். அப்படி செய்தால் சுற்றுச்சூழலையும் மாசடையாமல் பாதுகாக்கலாம். சரி மாணவர்களே, இதே போல் கைவினை கலை பொருட்களை நீங்களும் வாங்கி பயன்படுத்துவீங்கன்னு உங்களுக்கு நான் நம்புகிறேன். சரியாம்மா? சரி, இந்த பாடத்தில் பார்த்த நாட்டுப்புற கைவினை கலைகள் பகுதி இரண்டு உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மாணவர்களே.